என்னோடய ஓனர் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாரோட உழைப்பையுமே வந்து சுரண்ட மாட்டாருங்க. அவர் அவன் அவன் செஞ்சதுக்கு அவன் அவனுக்கு வந்து அந்தந்த அமௌண்ட்டை கொடுத்துடணும் அப்படி தான் நினப்பாரு. நானும் அப்படி தான், அந்த மாதிரி தான் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணும்போது அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவனுக்கு தேவையானதை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அவன் கரெக்டாக பண்ணிடுவான் அப்படிங்கிறத நான் வந்து அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். அவங்களுக்கு நம்ம நம்ம வேலை செய்கிறவங்கள வந்து நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து நம்ம நம்மளை வந்து நல்லா தான் பார்த்துக்குவாங்க. அந்த விஷயத்தை வந்து நான் அவர்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். யாரோட உழைப்பையும் வந்து ஏமாற்ற மாட்டார். சம்பளம் கொடுக்கணுமா கரெக்டாக அந்த டேட்டில் கொடுத்துருவாரு. போனஸ் கொடுக்கணுமா அந்த டேட்டில் கொடுத்துருவாரு. அப்புறம் வந்து ஆயுத பூஜை வருதா அதுக்கு வந்து ஒன் டே சேலரி வந்து அப்படியே கொடுப்பாருங்க. நல்ல மனுஷங்க. ஆனால் ஆனால் என்ன கொஞ்சம் முன்கோவம் தாங்க படுவார். அதனால் அந்த அவருக்கும் கோவம் வரும். ஒரு சில நேரத்தில் நானே கோவப்பட்டு தாங்க நான் நின்னதுக்கு காரணமே வந்து, சரி ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்காரு, இனிமேல் நம்மெல்லாம் இங்கே வேலை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நான் வேலையை விட்டு நின்ன காரணமே அதுதான். அந்த ஆஃபீஸை விட்டு நின்னதுக்கப்புறம் நான் வேறு எங்கேயுமே வேலைக்கு போகலை. நான் வந்து ஓன் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.